Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி 6.2ல் மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு கிராமத்தில் 570 பேர் அலைபேசி வைத்துள்ளார்கள். அதாவது கிராமத்தில் 570 பேர் அலைபேசி வைத்திருக்காங்க. அலைபேசினா செல்போன். ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அவர்களின் அலைபேசி பயன்பாட்டை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின்படி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைந்துள்ளனர். அதை கொண்டு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க. அதாவது தன்னார்வ தொண்டு நிறுவனம் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அலைபேசி பயன்படுத்துறத ஆய்வு செய்திருக்காங்க. அப்படி செய்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைஞ்சிருக்காங்க. இப்போ கீழே கொடுத்திருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? இந்த நிகழ்வு செவ்வகத்தை பாருங்க. கீழே கொடுத்திருக்கிறது நேரம், அடுத்து இங்க வந்து நபர்களின் எண்ணிக்கை. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்ன கேட்குறாங்கன்னா, 3 மணி நேரத்திற்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்? அதாவது 3 மணி நேரத்திற்கு குறைவாக செல்போன் பயன்படுத்துறவங்க எத்தனை பேர்னு கேட்குறாங்க. 3 மணி நேரம் இது, சரிங்களா? 3 மணி நேரத்தை விடைக்கும் குறைவானது எதுன்னா 1 மணி நேரமும் 2 மணி நேரமும், சரிங்களா? அப்ப பாருங்க, 1 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை 110. இனி 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை 220. இதை ரெண்டையும் கூட்டினாதான் 3 மணி நேரத்தை விடைக்கும் குறைவாக பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை கிடைக்கும். கூட்டுங்க, 110ஐயும் 220ஐயும் கூட்டுனா 330. ஆன்சர் எழுதியிருக்கேன். 3 மணி நேரத்திற்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் is equal to 330 பேர். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். 5 மணி நேரத்திற்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் எத்தனை பேர்? இப்போ 5 மணி நேரத்திற்கும் அதிகமாக கேட்குறாங்க, சரிங்களா? மறுபடியும் பாருங்க, 5 மணி நேரம் இங்க இருக்கு. அதிகம்னு கேட்கறனால 5 விடைக்கும் அதிகம் என்னது? 6 மணி நேரம், 7 மணி நேரம். அப்போ 5ல இருந்து 6 மணி நேரம் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை 100. 6ல இருந்து 7 மணி நேரம் பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை 50. இதை ரெண்டையும் கூட்டினாதான் 5 மணி நேரத்தை விடைக்கும் அதிகமா பயன்படுத்துறவங்களோட எண்ணிக்கை கிடைக்கும். 100ஐயும் 50ஐயும் கூட்டினா 150. அப்போ 5 மணி நேரத்தை விடைக்கும் அதிகமாக பயன்படுத்துறவங்க 150 பேர். அதான் எழுதியிருக்கேன். செகண்ட் சப்டிவிஷன், 5 மணி நேரத்திற்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துபவர்கள் is equal to 150 பேர். தேர்ட் சப்டிவிஷன், 1 மணி நேரத்திற்கும் குறைவாக அலைபேசியை பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா? என்ன கேட்குறாங்கன்னா, 1 மணி நேரத்தை விடைக்கும் குறைவா பயன்படுத்துறவங்க இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. பாருங்க, 1 மணி நேரம் இங்க இருக்கு. குறைவானா 0ல இருந்து 1. இங்க எதுவுமே கொடுக்கல பாத்தீங்களா? அப்போ இல்லைன்னு எழுதிக்கணும். அதான் எழுதியிருக்கேன்.
தேர்ட் சப்டிவிஷனோட ஆன்சர் இல்லை அப்படின்னு எழுதிக்கணும். இவ்வளோ தான் இந்த சம்.